Kanniyakumari மாவட்டம் குழித்துறையில் சப்பாத்து பாலத்தின் அருகே மின்கம்பங்கள் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் அதனை சீரமைத்து தருமாறும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் அருள் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Kanniyakumari மாவட்டம் குழித்துறை தாமிரபரணி ஆற்றின் கரையில் ஆண்டுதோறும் குழித்துறை நகராட்சி சார்பாக வாவலி பொருட்காட்சி நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆடி அமாவாசை முட்டி முன்னிட்டு இங்கே இந்த தாமிரபரணி ஆற்றின் கரையில் சிறப்பு ஏற்பாடாக இங்கே பலி தர்ப்பணம் செய்வார்கள். இந்த நிகழ்ச்சிகளில் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வருவது வழக்கம். இந்த நிலையில்தான் அபாயகரமான ஒரு மின்கம்பமானது தாமிரபரணி ஆற்றின் கரையில் நின்று கொண்டிருக்கிறது. திரும்பு பிடித்து அது தற்போது பழுதடைந்து காணப்படுகிறது. லெவன் கேஜி மார்த்தாண்டத்திலிருந்து குழித்துறை பகுதிக்கு தாமிரபரணி ஆற்றை கடக்கும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கும் இந்த மின் பாதை பழுதடைஞ்சிருக்கு. இதை சீரமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் நம்மோடு இணைகிறார். சார், இதை வந்து இதனால என்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
குழித்துறை நகராட்சி நடத்தப்படுகின்ற நூறாவது வாவலி பொருட்காட்சியை முன்னிட்டு ஆண்டுதோறும் இந்த ஆடி அமாவாசையை முன்னிட்டு பலிதர்ப்பணம் செய்யக்கூடிய நிகழ்வு இந்த தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் நடந்துட்டு இருக்கு. அது மட்டுமல்லாமல் பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த பாதையை பயன்படுத்தி இங்கே கூடுகின்ற ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதில் இருக்கின்ற ஒரு இரண்டு மின்கம்பமானது துருப்பிடித்து உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையில இருந்து கொண்டிருக்கின்றது. மின்சார வாரியமானது உடனடியாக பொதுமக்களுடைய உயிரை பாதுகாக்கின்ற விதமாக அந்த இரண்டு மின்கம்பங்களையும் போர்க்கால அடிப்படையிலே மாற்றி பொருட்காட்சி துவங்குவதற்கு முன்னால் பொதுமக்கள் நலன் கருதி அதை மாற்றி தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கு வாவலி பொருட்காட்சி நடக்கும்போது மட்டுமல்லாமல் தினந்தோறும் இந்த வாவலி பொருட்காட்சி திடல் நடக்கும் இந்த பகுதியில் வந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து விளையாடி செல்வார்கள், நடைபயிற்சி மேற்கொள்வார்கள். அதுபோன்று இந்த தாமிரபரணி ஆற்றில் கூட தினந்தோறும் நூற்றுக்கணக்கானோர் குளிக்க வருவார்கள். ஆகவே அந்த ஆபத்தான மின்கம்பத்தை உடனே சீரமைக்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது.